வெரி ஹாப்பி டு வெல்கம் யூ டு பிஜிஎம் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் பிஜிஎம் மருத்துவமனை கோவையில் இன்னைக்கு வந்து ஒரு பொன்னான நாள் இன்னைக்கு வந்து லிவர் அண்ட் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் தியேட்டர் காம்ப்ளெக்ஸ் அண்ட் டெடிக்கேட்டட் தீவிர சிகிச்சை இன்டர்ன்ஷிப் கேர் அதை வந்து திறப்பதற்காக ப்ரொஃபஸர் டாக்டர் அருண் சான்யால் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்காங்க அண்ட் ஆல்சோ டாக்டர் லூரியான் பிரேசில் இருந்து வந்திருக்காங்க அவங்களும் வந்து லிவர் ஸ்பெஷலிஸ்ட் ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திறந்து வச்சிருக்காங்க ஸோ இது வந்து இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அதெல்லாம நவீன அட்வான்ஸ்டு சிகிச்சைகள் எதுனாலும் அந்த அரங்கங்களில் பண்ணலாம் தேர் மாடுலர் தியேட்டர்ஸ் தி ஆர்ட் எல்லாமே கண்ட்ரோல் அதே மாதிரி இன்டென்சிவ் கேரும் அதே மாதிரி ஒரு இருந்து இன்னொரு பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் போகாமல் இருக்கிறதுக்காக எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டியும் அதில் இருக்குது கம்ப்ளீட்லி ஒவ்வொரு சேம்பர் சேம்பராக இருக்கும் எல்லாமே அது மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம் ஸ்டேட் ஆஃப் தி ஆர்ட் ஆஸ் ஆஃப் டுடே ஸோ இது வந்து அடுத்த வாரத்துலேருந்து நாங்கள் வந்து லிவர் அண்ட் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் ஸோ இது வந்து அவங்க வந்து அவங்களோட திருக்கரங்கரால் திறந்து வச்சது ஒரு மிகப்பெரிய பாகியம் நமக்கு கொரோனா வைரஸ் வந்தப்போ கோவிட்ல அவங்க வந்து ரெம்டெசிவிருங்கிற மருந்து இவரோட கண்டுபிடிப்பு தான் அதுதான் வந்து கோடிக்கணக்கான மக்களை உலகெங்கிலும் காப்பாற்றுவதற்கு வசதியாக இருந்தது அதை அதை வந்து ரிசர்ச் பண்ணி ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் பண்ணது ஜாமால டாக்டர் ப்ரொஃபசர் அருண் சானியால் அவர்கள் உலகத்திலேயே தலை சிறந்த ஐந்து லிவர் வல்லுநர்களில் கல்லீரல் வல்லுநர்களில் இவரும் ஒருவர் ஸோ ஓவர் டு ப்ரொஃபசர் அருண் சானியால் ஃபார் இஸ் ரிமார்க்ஸ் தேங்க்யூ வெரி மச் It is a great pleasure for me to inaugurate this brand new institute for, uh, for uh, liver transplantation and for the care of advanced liver disease. Advanced liver disease and cirrhosis is a growing public health problem. And there are at least around 50,000 people living with end stage liver disease in India today who would benefit from a liver transplant. As a life-saving treatment, unfortunately, there are only about four ,000, five thousand liver transplants being performed nationally, and most of the liver transplant centers are situated in the major metropolitan areas. This creates a huge gap between those who might benefit from transplant and the availability and access to transplant.